ஏமா உனக்கு நான் ரேகை பார்த்து சொல்கிறேன், உன் வியாபாரம் எப்படி போகுதுன்னு நான் அருமையாக சொல்லிடுவேன்.
ஏங்க ஏ சரி, அப்படியா?
ஆமாம்மா,
நீங்க நீங்க இங்க பாருங்க, நீங்க நல்லா பார்த்து சொல்லணும்.
கவலைப்படாத.
ரேகையை மட்டும் தான் பார்க்கணும். ஐயோ ஐயோ, கொட்டை பிடிக்க வச்சு அதை கொட்டை வச்சாக்கிட்டேன்.
நான் ரேகை பார்த்ததுக்கு ரேகை பார்க்கறதுக்கு முன்னாடியே கொண்ட கலைஞ்சிருச்சு.
என் கொட்டையை பிடிக்க விட்டுட்டேன்.
ரேகை பார்த்ததுக்கப்புறம் ஆ தள்ளி உட்காரு, எல்லாம் தள்ளி
சரி சரி சரி. ஏங்க ரேகை பார்த்தவரும் ஆஹா,
அதனால இங்கே உட்காருமா, பயப்படாம உட்காரு, ஒன்றும் பிரச்சனை. டேய் மேலே உட்காரு. யாரு?
ஏங்க நீங்க உட்காந்து பாருங்களா, நானும் உங்களுக்கு சௌரியமா தூக்குறாங்களாமா?
இல்லை இல்லை இல்லை, நீ சேரில் உட்காரு, நான் ரேகை பார்த்து அருமையாக சொல்லுவேன்.
சரி சரி சரி, நீங்க பார்த்து சொல்லுங்க.
உட்காரு. ஆ தூக்கு, நல்லா தூக்கு.
ஆ
ஏய் இரு, சேர்ல மாட்டிக்கிட்டாமா?
ஏங்க ஏன் எதை பாக்குறீங்க நீங்க?
ஆ உட்காரு. ஆ ஆ இரியா, சும்மா இரியா.
ஏய் எதை பாக்குறீங்க நீங்க?
நல்லா ரேகை அருமையாக இருந்துச்சு. முன்னாடி வெள்ளை வெள்ளையா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் வாழ்க்கை இருட்டடைஞ்சு போய் கிடக்குதே.
எப்பா நீங்க எதை பாத்துக்கிட்டு ரேகை பாக்குறீங்க எங்க பாக்குறீங்க நீங்க?
ரேகை ரேகை சொல்லுது. சேர்ல ஒழுங்கா உட்காரு, ரேகை பார்த்து சொல்ல விடு. நேரம் சரியா போகணும், சீக்கிரம் சொல்லு. இருமாமா பேசாம இரு. ஆ ஏப்பா உனக்கு சைடில் அஞ்சாறு பேர் போட்டு தட்டிக்கிட்டு இருக்காங்களா?
ஏங்க
ரேகையில் தெரியுது.
அப்படி சொல்லுங்க நீங்க. எங்க பாத்து சொல்ல
அந்த சைடு எஸ்கேஆர் my set போட்டு ஆப்ரேட் திருகிட்டு கிடக்குறாரா? ரேகையில் அம்புட்டு தெரியுதுல, அம்புட்டு தெரியுது.
அவ்வளவு தெரியுதா?
முன்னாடி நீளமாக இருக்குதா? Train road, train road, train road நீளமாக இருக்கா?
அப்படிலாம் நீங்க பேசாதீங்க.
அது நல்லா தெரியுது. எல்லாம் இது ரேகையில் தெரியுது.
ரேகையில தெரியுதா?
ஆனால் கொஞ்சம் கையெழு, உனக்கு கல் பிரச்சனை இருக்கும் போல இருக்க.
ஏங்க ஏங்க கல்லு பரிசுல கால் ரேகையில தெரியுதா?
ஆ நல்லா தெரியுது. என்ன கல்லுன்னு கேளு.
ஏன் என்ன கல்லு?
வாழ்க்கையில் சிக்கல், தூங்கும்போது முனங்கள், கக்கூசு போகும்போது முக்கல்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா உண்மைதாங்க.
பாத்தியா, இத்தனை கல் இருக்கனால தான் உனக்கு கல் பிரச்சனை இருக்குன்னு ரேகை அருமையாக சொல்லுது. ஆனால் உனக்கு ராசி கிண்ணி ராசி. ஏய்
நீங்க எதை பார்த்துட்டு நீங்க கிண்ணி ராசி அப்படின்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆட ஆம்பளையா இருந்தா கன்னி ராசி, பொம்பளையா இருந்தா அதுக்கு கிண்ணி ராசி.
நீங்க கிண்ணியை நொறுக்கி விடாம பாருங்க.
ஆ உனக்கு கிண்ணி ராசி.
ஆமா
இந்த கிண்ணி ராசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுப்பிரமணி தான் உனக்கு புருஷனா வருவார்.
அப்படி சொல்லுங்க.
அவர் எங்க இருக்காருன்னா புதுக்கோட்டை சங்கத்தில் செக்ரட்டரியா இருக்காரு.
ஐயோ ஐயோ, நான் நசி ஏங்க நான் நசுக்கி செத்து போயிருவேன். அது பாட்டுக்கு ரோடு ரோலர் மாதிரி உருட்டிட்டு போயிடாம.
கவலைப்படாத, உட்காரு. அது போய் செயல்பாடு இல்லாமல் கிடக்குதான். வேற மாப்பிள்ளை பார்ப்போமா?
ஆமா பாருங்க.
ஆல் ரோடு ஆச்சு மாப்பிள்ளை. இந்த போஸ்டர்லேயே பாரு, திருட்டு கைதி மாதிரி ஒரு ஆள் இருப்பார்.
யாரு?
பேரு துறராசு. உனக்கு பெரிய தொலைராசு.
எதை திறக்க சொல்றீங்க?
ரேகை சொல்லுதுமா?
இங்க பாருங்க நீங்க.
அட ரேகை சொல்லுது.
ஏங்க நீங்க வந்து ஜாதகம் பாக்குற மாதிரி பேசுங்க, ஊர்ல பொம்பளை பிடிக்கிற மாதிரிலாம் பேசாதீங்க.
ஏய் அட உனக்கு சாதகமாக தான் பே பேசுறேன். இங்கே பாரு, இன்னும் கிண்ணி ராசியை பார்க்கல. ஆமா
அதுக்காக நான் கிண்ணிய கலட்டியா கொடுக்க முடியும்?
இரு பாப்பா, சரியா போயிரு. அட இருமா, சரியா போமா.
அட இருடா, ரேகா பார்க்க விடுங்களா.
ஏங்க
ஏன்டா அந்த பாடு படுத்துறீங்க? பேசாம இருங்களா. ஏம்மா கொஞ்சம் லைட்டா அது இது பண்ணி விடுமா.
ஏங்க ஏங்க கீழே படுத்துட்டு இதை பாருங்க, எங்கேங்க பாக்குறீங்க? எங்க அப்படிப்பட்ட பிள்ளை நடத்தியலா? இந்த பாட்டை பேசி
நீ அப்படிப்பட்ட பிள்ளைகள் இல்லைம்மா. உன் வாழ்க்கை இனிமேல் எப்படி தெரியுமா பிரகாசமா இருக்க போகுது.
எப்படி இருக்க போகுது?
நீ வியாபாரம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் தொங்கி போயிடும்.
ஆ
உனக்கு ஒரே ஒரு நல்ல வாய்ப்பு தான். நீ இருக்க அழகுக்கும் அறிவுக்கும் நல்லா ஆட்டமாடி பொழைச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கவே, நல்லபடியாக பொழைச்சி வந்துடலாம்.
ஆ சரிங்க.
பொழைச்சி வந்துருவியா?
நான் பொழத்துருவேங்க, பொழைச்சி வந்துருவேன்.
ஆ நல்லா பொழப்பியா?
ஏங்க பொழைச்சி வந்துருச்சுன்னா நல்லா பொழப்பியாக்குறீங்க. ஏங்க இந்த ஆளை எங்கெங்க பிடிச்சிங்க? பப்பூன்காரரை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னா பத்தாண்டு கிறுக்கலை பிடிச்சி கொண்டாந்து வச்சுக்கிட்டு.
அதைத்தான் நான் சொன்னேன், நான் வரலையா வேற ஆளை போடுங்கய்யா. நான் உட்காந்து ஜாலியாக அடியில் உட்காந்து நாடகம் பார்க்கலான்னு பார்த்தேன்.
அப்பவும் பாருங்க அவர் புத்தி அடியில தான் போகுது.
ஆமாம், எனக்கு எப்போதுமே அடியில் போகும். ஆமாம், என்ன வியாபாரம் பார்த்தேன்?
ஏங்க இளநீ ஆகிறதுக்கு மாத்திட்டேங்க.
எல்லையா எண்ணெய் வியாபாரமே பண்ணுங்க.
இளநீ ஆகிறதுக்கு மாறிட்டேங்க.
என்ன காரணம்னா, நான் ஆடின மாதிரியே நீங்கள் ஆடுவீங்களா?
ஆடுவேங்க.
ஆடிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டாகுங்க, வாய்ப்பு உண்டாகும்.
ஏங்க அப்படி பேசுங்க, நீங்க கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிறீங்க.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
சரிங்க சரிங்க.
ஆமாம் ஆமாம், இந்த கிளாஸ் தான் என்ன ரேஞ்சில் போச்சுன்னு தெரியல. ஆ ஆ
ஏங்க அது கிளாஸ் இல்லை, நாலு பக்கம் கம்பி தான் இருக்கே, கிளாஸை காணோமே.
அதான் கிளாஸ் இல்லை, அப்புறம் என்ன? அதான் கிளாஸ் இல்லை, அதான் காணோம். என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
இளநீ வியாபாரம்.
வியாபாரத்தை சொல்லுங்க.
நான் ஏழு வயசுல இளநீ வித்தவ, பதினேழு வயசுல நிறைஞ்சு நின்னவ. நான் ஏழு வயசுல இளநீ வித்தவ, பதினேழு வயசுல இளநீ நின்னவ.
எள்ளி வித்தவ
பதினொன்று காரனுக்கு
இளநி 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 இளநி
ஏ செவ்வழனி, ஏ குண்டலனி,
ஏ குண்டலனி ஏ செவ்வழனி ஏ குண்டலனி
ஏ ஏ இளநி இளநி இளநியே.
அடியே அடியே இவளே, என் வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே,
அடியே அடியே இவளே ஏ வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே
கண்டா வர சொல்லுங்க, கருண கையோட குட்டி வாருங்க. கண்
கண்டவர சொல்லுங்க.
இது எந்த பாட்டு தெரியுமா? ஐயப்பன கையோட குட்டி வாருங்க, மணிகண்டன கண்டா வர சொல்லுங்க.
மணிகண்டனை கண்டா
எல்லாம் பழைய பாட்டு தான் புது பாட்டா மாறுறது. அதோட இந்த போன வருஷம் ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, கோடி அருவி கொட்டுதே அடி உம்மை.
அடியும் மேலே.
அந்த பாட்டை என் மகன் எப்படி தெரியுமா பண்ணேன், சின்ன மையன், கோடி அருவி கொட்டுதே அடி கொம்மாலே. டேய் என்னடா கொம்மாலே போ, டேய் டேய் அது அப்படி இல்லைடா, அப்படி பாடக்கூடாதுடா, ஏன்டா அந்த பாடு படுத்துற அந்த பாட்டில்.
என்ன கும்மாலையா?
ஆனால் என் பெரிய மையன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாடினேன் ஒரு அருமையான பாட்டு, இந்த ஒத்த கடை ஒத்த கடை மச்சான் அந்த பாட்டை.
அது என்ன பாட்டு? ஆமா
அது இடையில ஒரு வரி வரும் பாரு, ஜெயிச்சா தாலி கயிறு அடி நோத்தா தூக்கு கயிறுனா. டேய் இவன் என்னடா உங்க உம்மாலங்கிறா, நீ நோத்தாங்கிற, டே அப்பா பேசாம இருடா ஃபஸ்ட்டு.
ஏங்க என்னங்க?
அவனை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்து விட்டுருந்தேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
சரி,
முத முதல்ல பள்ளியை சேர்த்துருக்கேன் பள்ளிக்கூடத்தில். எப்படி இந்த ப்ரேயரில் எப்படி பாடுறேன்னு போய் பார்த்தேன். அவ்வளோ அருமையாக பாடினேன்.
எப்படி?
ஜனகண மனகதி பாட்டு.
ஆமா ஆமா.
கண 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 கண.
அடுத்த வரி எப்பதான் வரும்?
என்னடா கண கணன்ட்டே கிடக்கிறேன், அவ்வளோ வெயிட்டாவா இருக்குது. இந்த ஜேஹேங்கிற ஜேஹேங்கிற வார்த்தையை எப்படி சொல்லுவேன்னு பார்த்தேன்.
பேக்கு கனமா இருக்கும் போல.
அவ்வளோ அருமையாக சொன்னேன்.
எப்படி சொன்னாங்க? இல்ல சிரிச்சுட்டா.
சிரிச்சே முடிச்சு விட்டேன். சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார் நல்ல முறையில் சொல்லிக் கொடுத்தா கற்றுக்கக்கூடிய மாணவன் நல்லபடியாக கற்றுக் கொடுத்துக்குவேன். என்ன காரணம்னா, எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் தான் என் பிள்ளைக்கும் சொல்லிக் கொடுத்தாரு. அந்தாலும் ஒரு டென்ஷன் பார்ட்டி. எப்போ நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணார், ஜிப்பு போடாமல் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். நாங்கள் பையில எதுவும் பேசலை, ஏன்டா இருந்தால்ட்ட வாயை கொடுத்துக்கிட்டு பேசாமல் இருப்போம்னு இருந்துட்டேன். ஜிப்பு போடாமல் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார்ல, இந்த பிள்ளையெல்லாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் ஜிப்பு போடல எங்கவும். சிரிக்க ஆரம்பித்தோடனே இவர் சும்மா இருக்க முடியாமல் வாத்தியார் கடுப்பாயிட்டார். டேய் என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிய, இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க வெளியில் நிற்க வச்சிருவேன் அப்படின்னாரு. கடுப்பாயிட்டார். ம் டேய் பிள்ளைகளை வெளியில் வைக்க நிற்க வச்சிருவேன்னாரு. அவர் வெளியில் நிற்க வச்சிட்டாலும் அதனால கண்டா வர சொல்லுங்க கர்ண கையோட.
கையோடு கூட்டி வாருங்க, அவரை கண்ட புடுங்க போது
கண்டவர சொல்லுங்க,
ஏய் என்னது கூட தேவைடா, ஒண்ணு பிடிச்சிருந்தெல்லாம் போச்சுடா சோழ புத்தா. அடி கண்டா வர
சொல்லுங்க.
கையோட கூட்டி வாருங்க,
ஏங்க என்ன தள்ளி தள்ளி உரியல இப்படி?
ஆமாங்க, நம்ம பொழப்பே தள்ளுற மாதிரி.
நல்ல வேளை நான் பின்னால இருந்துட்டேன், முன்னால இருந்து.
கண்டவர சொல்லுங்க.
ஏய் ஏய் ஏய்,
இல்லடா இல்லடா, எங்கள் எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருந்துச்சுடா, ராக்கெட்டுன்னு ஒரு நாய்.
பழுப்புட்டுதுங்க.
அது இப்படித்தான் ஒரு கால் அதுக்கு வீ கோட்டம், டூ வீலரில் வந்து அடிச்சு விட்டேன்.
சரி,
அது இப்படித்தான் நடக்கும். அவங்களுக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பூசாரி வீடு இருந்துச்சு, அவங்க வீட்டில் இருந்த பொட்டை நாய் பிக்கப் ஆயிருச்சு.
அதுக்கு கிடைச்சி போச்சா?
ஆமாம், அவங்களுக்கு எலெக்ஷன் நடந்து ஓட்டு போடுற டைம் வந்துருச்சுல்ல, எங்கள் நாய் ஓட்டு போடுற டைம் வந்திருக்கும் போல இருக்கு.
என்ன பண்றது? மார்கழி மாதம் ஓட்டு போட்டிருக்குமோ?
ஆ, ஏற்கனவே இதுக்கு ஒரு கால் வேறு கோட்டம், இப்படித்தான் நடக்கும். இவங்க அவங்கள விரட்டுறாங்க. பக்கத்தில் போய் தாவு கால் தூக்கி போட, இந்த கால் தான் பேலன்ஸ் இல்லையே, தூக்கி போட சொடக்குன்னு வலிக்கிட்டு இங்கிட்டு போயிடுச்சு. அந்த பொட்டை நாய் பார்த்துச்சு, எப்பா என்னப்பா பண்ணுற, ப்ராக்டிஸ் பண்ணுறியா, வீட்டில் கற்றுக்கிட்டு வந்திருக்கலாம். அண்ணன் உட்காந்துருக்காரு மூத்தவர். ஆமாம், தாவு கால் இப்படி தூக்கி போட போட்டோடனே இந்த கால் வலிக்கிட்டு சடக்குன்னு போயிடுச்சு.
ஐயோ,
அந்த பொட்டை நாயை பார்த்துச்சு. அப்படின்னு உடனே இவங்க சமாதானம் பண்ணுறாங்களா? அது இப்படி அது அப்படி நிற்க, மறுபடியும் தூக்கி போட, கால் தான் இங்கே பேலன்ஸ் இல்லை, சும்மா கிடக்க வேண்டியான்னு தூக்கி போட்டோன்னு தொடக்கம் இங்கிட்டு போயிடுச்சு.
அந்த நினப்பு உங்களுக்கு வந்துருச்சா இங்க?
அப்புறம் பார்த்துச்சு, உதச்சி விட்டு அது வேற நாயை பிக்கப் பண்ணிட்டு போயிடுச்சு.
ஆமா, அப்புறம் எப்படி இருந்தாங்க?
ஆமாம்மாங்க, எப்படி போட்டால் சித்த போட வராது, நாலு போட்டால் நறுக்கு தனித்தனியாக போட்டுறேன்.
தனியாக தனியாக போட்டுருவாங்க.
ஆமாம், லேடிஸ் என்ன போடுறாங்க? அந்த லேடிஸ்க்காண்டி தான் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க.
ஏங்க உள்ள எங்க இங்க பாருங்க, உள்ள கட்ட வேண்டாம் ஆள்லாம் உள்ள வாரீங்க. எங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு தெரியுமா?
ஏன்
நாங்க துணி மாத்துக்கிட்டு இருக்கோம், குறு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மரபு கட்டின ஆள் யார்?
பா
அரசர் ஜோதி.
பார்த்துட்டாலும் நாளே போடு. ஆ
அதையுமே உத்து கிடந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இப்படிதான் இருக்குமோ இருக்குமோன்னு பாக்குறீங்க.
என்னன்னு தெரியல, இந்த கொரோனா வந்ததுலேருந்து ஒரு மாதிரியாவே இருக்கு.
ஏங்க நீங்க தனியாக இருங்க, போங்க அங்கிட்டு.
அப்படியா?
ஏங்க எனக்கு ஏதாச்சும் கூட மாஸ்க் மாட்டிக்கிறேங்க நான்.
அதுதான் இந்த இன்னொரு புது பாட்டு, என்ன வேணா நடக்கட்டு நான் சந்தோஷமாக இருப்பேன்.
ஆ
என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன்.
ராக்கோடி ரெண்டும் முடிச்சிருக்கு, இது கூடாம தனிச்சிருக்கு.
கோழி ரெண்டு முழுச்சிருக்கு,
ஆடி வாரா மாறி ஆடி வாரா சட்டியை தூக்கிக்கிட்டு ஆடி வாரா.
சட்டி இல்லைங்க, அக்கினி சட்டிங்க.
என்னது?
அக்கினி சட்டி.
நான் என்ன மாரியம்மன் பூம்புகார் கம்பெனியில் வேலை பார்த்துன்னு சொன்னேன்.
இல்லை நீங்க சட்டியை தூக்கிட்டு வர்றான்னு சொல்றீங்க.
நானும் வேலை பார்த்தேன்.
என்ன?
அப்போ அந்த சட்டியை ஞாபகப்படுத்தாத. இந்த அம்மா அம்மன் அலங்காரம்னு அடிச்சு விட்டேன்ல, அதோட விரட்டி விட்டார் என்ன அண்ணே.
ஆமா
அப்புறம் போய் பால் ஊற்ற ஆரம்பி, நம்ம வீட்டில் நாலு பசுமாடு இருந்துச்சு, பால் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன்.
சரிங்க. யாருக்கு?
எல்லார் வீட்டுக்கும் நான் தான் பால் ஊற்றுவேன்.
ரொம்ப நேரம் ஊற்றி கொண்டுட்டியலோ?
இல்லைம்மா, எப்போதுமே ஒரு அம்மா என்ன பால் ஊற்றுற சட்டியை வெளியில் போட்டு போகும்.
ஆ
அன்னைக்குன்னு பார்த்து வெளியில் சட்டி போ போடாமல் மறந்துடுச்சு போல இருக்கு. நான் போய் ரொம்ப நேரம் நின்று ஹாரன் அடித்து பார்த்தேன், வரல அந்த அம்மா.
சரி.
அப்புறம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏம்மா சட்டி ஓட்டியா இல்லையாம்மா அப்படின்னு. அப்போ தான் அந்த அம்மா குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. நான் சொன்னது பால் ஊற்றுறதுக்கு சட்டி ஓட்டியா இல்லையாம்மான்னு. அந்த மண்டே அப்போ தான் குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு. அடே சட்டி போட்டியா இல்லையா அப்படின்னு இல்லை. அங்கேருந்து நைட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு வந்துச்சு. நைட்டியில் பாவாடையை கட்டிக்கிட்டு, அது பொசிஷனோட சொல்லணும். ஏட்டா எங்கே வந்து சட்டி போட்டியா இல்லையா சட்டி போட்டியா இல்லையான்னு கேட்குற அப்படின்னுச்சு. ஏன்னா பால் ஊற்றுற சட்டியை வெளியில் போட்டு அதை அப்படி கேட்க வேண்டியாடா, அதை விட்டுட்டு சட்டி போட்டி இல்லையா சட்டி போட்டி இல்லையான்னா பத்து பேர் மாடியில் நின்று எட்டி பார்க்குறாங்களே இந்த பொம்பளை குளிக்கிறத. நான் சட்டி போட்டியா இல்லையா சட்டி போட்டியா இல்லையான்னு அது வேறு மாதிரி போயிருச்சு. அதை பற்றி பிரச்சனை இல்லை. போடு நாளே போடு.
ஆ போடு போட்டு விடுங்க.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா.
அக்கினி சட்டியை தான் தூக்கி வா.
போடு ஆடிவாரா மாறி ஆடிவாரா,
அங்கே போட்டு அவரை போட்டு குத்திராம. ஆடி வாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா அங்காளம்மா, ஒசையிட இந்நேரமா, ஒசையிட இந்நேரமா, ஆடி வாரா அங்காளம்மா, ஆடி வாரா அங்காளம்மா.
ஆடிவாராங்க ஆடிவாரா ரங்காலம்மா.
அடி சும்மா கிடக்குது இல்லையே, சுப்பரமணி சோறு போடா திங்குது இல்லையே.
சும்மா கிடக்குது இல்லையே, சுப்பிரமணி சோறு போட்டா தின்னது இல்லையே.
போடு போடு, நல்லா காலை தூக்குமா, காலை தூக்கி ஆடுமா.
என்கிட்ட மோதாதே.
ஏ எங்கிட்ட மோதாதே ராஜா தீரா.
ஏங்க ஏ ஏங்க ஏங்க
வேணாம் வேணாம், காலை தூக்காதம்மா. என்னதான் ஆம்பளைங்க எந்த வேலை செஞ்சாலும் பெண்கள் செய்யக்கூடாது. பெண்களுக்குன்னு தமிழ்நாட்டில் தனிச்சிறப்பு இருக்குது. பெண்கள் தான் நம் நாட்டின் கண்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் பிறந்து பெண்களை கேவலப்படுத்த மாட்டேன். நீங்கள் நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
இந்த மிருதங்க வாசிக்கிற
பெரியோர்களே, இவ்வரங்க மேடையில் பபூனாகவும் டான்ஸாகவும் நடிக்கக்கூடிய புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், எனது அருமை மாப்பிள்ளை பபூனாக நடிக்கக்கூடிய ராஜா, எனது அருமை மகன் தமிழ்வேந்தன், ரெண்டு பேருமே சிரிப்பு நடிகர். கலைஞனுக்கு திறமை வேண்டும் என்பதை நிரூபிக்கக்கூடிய இடம் இந்த அம்பாளுடைய மேடையிலே பபூனாக நடிக்கக்கூடிய தமிழ்வேந்தன் அவர்கள் டான்ஸாகவும் நடிக்க முடியும் என்பதை நிரூபித்து காத்திருக்கிறார். திறமை வேணும். இன்னைக்கு எப்படி ஹரிஹரன் பபூனாக இருந்து இன்னைக்கு வள்ளியாக தோண்டி நடிக்கிறார்களோ அதை போல எனது அருமை மகன் தமிழ்வேந்தன் அவர்கள் பபூனாக நடித்து இந்த மேடையில் இவ்வரங்க மேடையிலே டான்ஸாக உங்கள் முன்னால் தோன்றியிருக்கின்றார். நாடக கலைஞர்களுக்கு நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டான்ஸு கிடைக்கலன்னா தமிழ்வேந்தனை டான்ஸு போட்டுக்கலாம்.
நாங்கள் வந்து
அது சரி.
அந்த திறமை வேணும். அதுதான் ஒரு கலைஞனுக்கு திறமை என்பது. அதுலேயே பபூனா நடிக்கக்கூடியவர்கள் எல்லா திறமையும் இருக்கணும். சகலகலா வல்லவனாக இருக்கணும். மாயாவதார கண்ணன் பல அவதாரம் எடுத்திருக்கிறார். அதை போல ஒரு பபூனாக நடிக்கக்கூடியவர்களுக்கு எல்லா திறமையும் இருக்கணும். நாற்பத்தெட்டு வருஷம் பபூன் நான். ஒரு மேடையில் ஹரிச்சந்த நாடகம், திருப்புவனம் பக்கம் ஹரிச்சந்த நாடகம், நாடகத்துக்கு பபூன் நான் மட்டும் புதுக்கோட்டிலேருந்து போயிட்டு எல்லோரும் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. டான்ஸ் வரல. பத்தரை மணி ஆச்சு, பதினோரு மணி ஆச்சு. நாடகம் நிற்கக்கூடிய நிலை. உடனே நான் தாளம் போட வர பபூன் போட சொல்லிட்டு நான் டான்ஸ் போட்டேன். ஒரு மணிக்கு மேலே என்னோடு நடிக்கக்கூடிய டான்ஸர் என் மோகனா என்ற பொண்ணு மருந்து குடிச்சிட்டு இறந்து போச்சு. அப்போ தான் செய்தி கிடச்சிச்சு. அதே போல் குழிபிறை என்ற நாடகத்தில் சித்திர வருஷப்பிறப்பு நாடகம், திண்டுக்கல் ஷூட்டிங் சித்ரா அண்ணனுக்கு தெரியும். அவர்கள் வந்து என்ட்ரன்ஸ் போய் ரெண்டு பாட்டு பாடினாங்க இந்த குழிபிறையில். சித்ரா சித்ரா வருஷப்பிறப்பு ரெண்டு பாட்டு மேடையில் படிக்க மேடை நடிக்கும் போதே அபாயசன் ஆகிட்டாங்க, கர்ப்பமாக இருந்து. உடனே அவங்கள உள்ள கையை பிடிச்சி கூட்டி அதை விட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விட்டு உடனே நான் சரி பாட்டு போட்டேன். ஒரு பபூனாக நடிக்கக்கூடியவர்களுக்கு இந்த திறமை வேணும்.
அது எங்கள் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் இந்த திறமை வேண்டும் என்று சொல்லி எங்கள் சங்கத்தின் சார்பாக அருமை மாப்பிள்ளை ராஜா அவர்களுக்கு பொன்னாடி பொருத்துகிறோம். அருமை மகன் தமிழ்வேந்தன் அவர்களுக்கு புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக பொன்னாடி. இங்கு பக்கமலக்காரர்களுக்கு என்னுடைய சார்பாக இருநூறுவா அன்பளிப்பாக.
கொட்டையக்கார் வேணா சிதம்பரம் அவர்கள் சார்பாக தமிழ்வேந் தேத்தாம்பட்டி சிதம்பரம் அவர்கள் சார்பாக தமிழ்வேந்தன் அவர்களுக்கு பொன்னாடை கட்டிப்பிடிச்சிடாத.
எங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அருமை மாமா அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக மிக்க நன்றி.
எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றிகளை. எங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் எங்கள் எல்லாருக்குமே வேணும். எல்லா கலைஞரோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு எல்லாருக்குமே வேணும். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஏன்னா அப்பா அவர்கள் சொன்னது போல் நான் இன்று இங்கே வந்து ஒரு நகைச்சுவை நடிகையாகவும் நடிகை நடிகனாகவும் இருக்க காரணம் எல்லா புகழும் என் அண்ணன் ராஜா அண்ணனுக்கு தான் சேரும். ஏன்னா நான் சும்மா ஒன்றும் இல்லாமல் பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப என்னை ஒவ்வொரு நாடகங்களுக்கும் கூட்டி போய் அந்த ஊருக்காரங்கள்ட்ட என் சின்னம்மா மகன் என் தம்பின்னு சொல்லி என்னை வந்து பபுனா சைடு பபுனா நடிக்க வைக்கிறதும் இல்லாமல் ஒருத்தங்கள்ட்ட போய் நம்ம கற்றுக்கிட்டா நம்ம தான் காசு கொடுக்கணும். ஆனால் எனக்கு அண்ணன் காலைல நூறுரூவா காசு செலவுக்கு கொடுத்து தனியாக பஸ்ஸுக்கும் காசு கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து என்னை அண்ணன் அனுப்புவாங்க. இதை நான் என் சங்கத்தில் சொல்கிறது எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால் இந்த விழா மேடையில் அண்ணனுக்கு நான் சொல்கிறேன், நான் எடுக்கும் அனைத்து பேரும்புகளும் எல்லாமே அண்ணன் ராஜா அண்ணனை சேர்ந்தது தான்.
நன்றி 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 நன்றி. பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க.
ஏங்க நீங்கள் எல்லாம் ஆறியங்க
இந்த ஒரு இந்த இந்த ஒரு வார்த்தைக்கே உங்களை நான் காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஏங்க
அப்போல்லாம் நான் உங்களுக்கு காசு கொடுத்தேன். இப்போ இடையில ரெண்டு மூணு லாக்டவுனில் நாடகம் நிற்கிதான். எனக்கு நிற்கிற நேரம் உங்களுக்கு நடக்குது. எனக்கு நிற்கிற நேரத்தில்,
மாற்றி மாற்றி கொடுத்துக்குருவோம் ரெண்டு பேரும்.
ஆமாம், எனக்கு நிற்கிற நேரம் நீங்கள் கொடுங்க.
ஏங்க உங்களுக்கு அப்படி சொல்லுங்க, நிற்கிற நேரமே கையை ஒரு மாதிரி கொண்டு போறீங்களேங்க.
நாடகம் நாடகம் உங்களுக்கு நிற்கிற நேரம் நான் கொடுக்குறேன். நாடகம் ஆமாம், ஒத்துழைப்பு கொடுத்துக்கோ.
நம்ம ரெண்டு பேரும் ஒத்துழைப்பு கொடுத்துக்குருவோம். ஆமா பாருங்க,
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படிப்பட்ட காதல்?
உங்களை பார்த்தோன்னே காதல், என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு காதல் வச்சா அந்த காதலை சொல்லுங்கள்.
ஆமாங்க.
அஞ்சா பாடு.
ஹலோ. தந்தனான தந்தனானா தன தந்தனான தந்தனானா என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, அவர் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்குத்தான் துடிக்குமுள்ள, நித்தங்கண்ணு தவிக்குது நெஞ்ச கூலி துடிக்கு, என்னுடைய மாமையாவுக்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும், என்னுடைய மாமையாவுக்கும்
என்னுடைய
கருப்பசாமி இருக்கும்.
கருப்பசாமி போல வீரம் இருக்கும்.
நான் ஆத்து நடும் வேலையில என்ன மறந்திருந்து பார்த்தவரு, நான் மனசொடஞ்ச நேரத்தில என்ன மார்போடு அணைச்சவரு. எனக்கெல்லாம் மாமனே விட்டா இன்னும் சொல்வேனே, எனக்கெல்லாம் மாமனே விட்டா இன்னும் சொல்வனே.
மாமனே மாமனே.
என்னுடைய மாமையாவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும்.
ஆஹா
நான் களை எடுக்கும் நேரத்தில என்ன கை பிடிச்சா உறக்கமில்லை, உசுறு இருந்தும் மனசுக்குள்ள என்ன மார்போடு அணைச்சவர். எனக்கெல்லாம் மாமனே விட்டா நானும் சொல்வனே, எல்லா மாமனே விட்டா நானும் சொல்வனே. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்லை, அவர் அன்புக்கு தான் துடிக்கும் உள்ள. நித்தங்கண்ணு தவிக்குது நெஞ்ச கோழி துடிக்கு. தந்தனான தந்தனானா தன தந்தனான தந்தனானா தந்தனான தந்தனானா தந்தனானா. இங்கே மிருத
இங்கே இங்கே மிருதங்க வாசித்து கொண்டிருந்த
மிருதக சக்கரவர்த்தி கரூரை சேர்ந்த அருமை சகோதரர் பிரகாஷ் அவர்கள் எனக்கும் அருமை அண்ணாருக்கும் சேர்த்து ரூபாய் ஐம்பது அன்பில் படுத்திருக்கிறார். அந்த நோட்டில் ஒட்டு போட்டு கொடுத்துருக்காரு. உள்ள போய் நோட்டை மாத்திக்கிடுவாங்க. ஏங்க என்னை பார்த்தோன்னு உங்களுக்கு எதுவும் காதல் வந்துதா?
என்னங்க, எனக்கு காதல் வந்துச்சுங்க. காதல் வர்றதுக்கு முன்னாடி அந்த அந்த குட்டி ரெடி ஆகிட்டாங்க.
ஏ
வள்ளி வள்ளி பெண் குட்டி இருக்காங்களே, ஆமாம்,
அந்த குட் வள்ளி பெண் குட்டி.
Hello hello hello
அவங்கள எதிர்பார்த்துட்டாங்க. நான் நிறைய பாடி நிறைய கேட்டிருக்காங்க.
சரிங்க,
அதனால் அவங்கள வர சொல்லுவோம்.
echo.
ஆமாம், ஆரம்பிப்போம். உள்ளே போய் நம்ம காதல் பண்ணுவோம்.
அப்படியே ஆகட்டுங்க.
வா.